Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து என்னென்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, நம்ம டெய்லி அத்தியாவசியமாக யூஸ் பண்ணுற பொருட்களாக இருக்கட்டும் இல்லை தேவைகளாக இருக்கட்டும், அதில் எல்லாத்துலேயுமே வந்து மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னன்றதை இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்த்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிசம்பர் ஒன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இருக்கட்டும் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் நிறைய பல்வேறு அப்டேட்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வந்து நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து Cylinder விலை வந்து ஏறும் இறங்கும் இந்த மாதிரி தான், சரிங்களா? இந்த மாதம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது மொத்தம் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வணிக பயன்பாட்டுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு உபயோகத்துக்கு பார்த்திங்கன்னா எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. நவம்பர் மாதத்துல இருந்த அதே எட்நூற்றறுபத்தெட்டு ரூபா ஐம்பது பைசா தான் இந்த மாதமும் வந்து தொடர்ந்து வருது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது கிலோ இருக்கிற அந்த வணிக Cylinder, ஓகேவா, அது அதாவது கடைகள்லாம் பயன்படுத்துவாங்கல்ல, அது பார்த்திங்கன்னா பத்து ரூபா வந்து குறைச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா ஐம்பது பைசாவுக்கு விற்கிறாங்க, ஓகேவா. இது வந்து சென்னை மட்டும் இல்லாமல் டெல்லி, மும்பை, கொல்கத்தாலேயும் இதே ரேட்டு தான் வந்து குறைச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த மா இந்த மாதத்துலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போது காரு, பைக்குன்ட்டு நம்ம சொந்த பயன்பாட்டுக்காக வாங்குகிறோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்துன்னு போய் இதுக்கு முன்னாடி ஆர்டிஓ ஆஃபீஸில் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அந்த அந்த நடைமுறை வந்து இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து புதுசாக நீங்கள் வந்து ஏதாச்சும் பைக்கோ காரோ உங்களோட சொந்த பயன்பாட்டிற்காக நீங்கள் வாங்குனீங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து எடுத்துகிட்டு போய் நேரில் செக்கப் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. கோர்ட்லேருந்தே வந்து இந்த ஆர்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கு, டெலிகிராமு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா இப்போ வந்து வாட்ஸ்அப் வெப் வந்து நீங்கள் சிஸ்டத்தில் போட்டு யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, ஸ்கேன் பண்ணி அதை வாட்ஸ்அப் சேட்டை அதில் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா. இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது அது அப்படியே இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த ஆறு மணி நேரத்துக்கு ஒரு முறை லாக் அவுட் ஆகிடும், அதுவே நம்ம ஒரு ஒரு டைமும் வந்து லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்பு நம்ம சிம்மு வேறு MOBILE NUMBER இருக்கும், வாட்ஸ்அப் மட்டும் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பு வாட்ஸ்அப்பு யூஸ் பண்ணால் சிம்மும் அதே மொபைலில் இருக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம ட்ரெயின்லலாம் பார்த்திங்கன்னா ஸ்லீப்பரில் வந்து போகும், செகண்ட் கிளாஸில் போவோம் இல்லையா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக போர்வை தலையணை வந்து கொடுக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதில் வந்து முப்பது ரூபா வந்து தலையணைக்கும் இருபது ரூபா வந்து போர்வைக்கும் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து அது வந்து ப்ராசஸ் போயின்னு இருக்குது, டெஸ்ட்டு ப்ராசஸ்ஸு. அதுக்கு அடுத்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து உங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வழங்கப்பட்ட அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் இன்னொரு வாட்டி வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனால் இந்த அப்டேட்டு இப்போ வந்து டெஸ்டிங் ப்ராசஸில் போயிட்டு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே வந்து ஜியோ, ஏர்டெல்லு, வோடாஃபோன்லாம் வந்து ரேட் ஏற்றுறாங்க இல்லையா? இப்போ டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து திரும்பவும் ரேட்டு ஏற்ற போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னும் வரல. பட் இந்த மாதத்தில் வந்து ஏற்றுறதுக்கு ரொம்ப வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க சொன்னது தான், சரிங்களா? பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வரை சார்ஜஸ் வந்து ஏற்படுத்துவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய் இருந்த ரீசார்ஜ் பிளான், அதாவது நெட்டு வராது, வெறும் கால்ஸுக்கு மட்டும் இருக்கு இல்லையா, அதை வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாவும் எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் ரீசார்ஜ் பிளானு ஆயிரத்தி ஆறு ரூபாவும் வந்து உயர்த்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லின்னு இருக்காங்க. இன்னும் வந்து அப்டேட் வரல. பட் வரத்துக்கு ரொம்பவே வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஆல்ரெடி வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. இந்த டிசம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஒருத்தர் ஒருத்தருக்காக வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதன்படி டிசம்பர் பதினஞ்சாம் தேதி இந்த மந்த் வரத்துக்கு ரொம்பவே வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. பாருங்கள், உங்களோட மொபைலு அண்டு பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்து செக் பண்ணிகிட்டே இருங்க. டிசம்பர் பதினஞ்சு கண்டிப்பாக வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஆதாரில் பார்த்திங்கன்னா நிறைய அப்டேட் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கொண்டு வந்துனே இருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து மொபைல்லேயே ஆப்லேயே வந்து MOBILE NUMBER change பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதை பற்றின வீடியோவும் நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம், எப்படி சேஞ்ச் பண்ணுறது என்ன ஏதுன்ட்டு. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஆதார் அட்டையில் இப்போ ஆதார் கார்டே வந்து புதுசாக ஸ்டைலாக வந்து மாற்ற போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஃபோட்டோ இருக்கும், கியூஆர் கோடு வந்து இருக்கும். ஓகேவா? உங்களோட அட்ரஸ் எல்லாம் வராது. உங்களோட கியூஆர் கோடு வச்சு அதை ஸ்கேன் பண்ணாலே உங்களோட டீட்டெயில்ஸ் வர மாதிரி, சரிங்களா? அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு வர போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம், வந்த உடனே அந்த ஆதாரை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றதையே நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கவர்மெண்ட் சொல்லின்னு இருக்கிறது தான் ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் பண்ணுறது, சரிங்களா? நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கோம் எப்படி லிங்க் பண்ணுறது, அப்புறம் லிங்க் ஆனது எப்படி ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போ வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று தான் வந்து லாஸ்ட் டேட் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க ஆதாரும் பேனும் லிங்க் பண்ணுறதுக்கு. ஓகேவா? சப்போஸ் நீங்கள் வந்து லிங்க் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா ஜனவரி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து உங்களோட Pan card நம்பர் வந்து டீஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, டேக்ஸ் கட்டுறது, சம்பளம் கிரெடிட்டு அதிலலாம் வந்து பிரச்சனை வரும் நீங்கள் லிங்க் பண்ணலன்னா அப்படின்றதையும் வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், லிங்க் பண்ணாதவங்க லிங்க் பண்ணி விடுங்க. யாருக்காச்சும் லிங்க் பண்ணணும்னாலும் நான் பண்ணித்தரேன். Pan card correction அதெல்லாம் நம்ம சேனலில் வந்து பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரை வந்து சரி பார்க்க சொல்லி ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. அதற்கு வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று தான் வந்து லாஸ்ட் டேட் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்களும் சரி எல்லா குடும்ப உறுப்பினர்களும் சரி கைரேகை வந்து ப பதிவு செய்ய சொல்லி சொல்லியிருக்காங்க ரேஷன் கடையில். ஓகேவா? இது மாற்றி மாற்றி சொல்லியிருந்தா இருக்காங்க, அப்போ பண்ணணும் இப்போ பண்ணணுன்ட்டு. இப்போ டிசம்பர் முப்பத்தி ஒன்று லாஸ்ட் டேட்டுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து யார் யாரெல்லாம் பண்ணலையோ அவங்கெல்லாம் வந்து பண்ணிவிடுங்க. அப்போ தான் ரேஷன் கார்டில் பொருட்களுமே வந்து கரெக்டாக வந்து கொடுப்பாங்க. பொங்கல் வேறு வருது, அதனால் எல்லாருமே வந்து ப்ராப்பராக பண்ணிவிடுங்க.
அதுக்கப்புறம் முக்கியமானது இப்போ Trending இல் போயிட்டு இருக்கிறது எஸ்ஐஆர் தான். இதை நம்ம சேனலில் ஆல்ரெடி செப்பரேட்டாகவே வீடியோ போட்டிருந்தோம். அதாவது டிசம்பர் நாலாம் தேதியோட முடி இருந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் சப்மிட் பண்ணுறது பார்த்திங்கன்னா டிசம்பர் மு பதினொன்றாம் தேதி வரலும் எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதை பற்றின இன்னும் மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கல, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து என்னென்னலாம் டிலே ஆகுது என்ன ஏதுன்ட்டு கிளியராக சொல்லியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போதைக்கு டிசம்பர் பதினொன்று வந்து லாஸ்ட் டேட் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது. அதனால் எஸ்ஐஆர் ஃபார்ம் சப்மிட் பண்ணாதவங்க சப்மிட் பண்ணிவிடுங்க. எஸ்ஐஆர் ஃபார்ம் சப்மிட் பண்ணவங்க அதனோட ஸ்டேட்டஸுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் அதுக்கு லிங்க் கொடுக்குறேன், ஓகேவா? WhatsApp and Telegram group link கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அதில் நான் நிறைய அப்டேட்ஸ் எஸ்ஐஆர் ரிலேட்டடாக போட்டுகிட்டே இருக்கேன். அதனால் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். எஸ்ஐஆர் ஸ்டேட்டஸுமே செக் பண்ணி பார்க்கலாம். அதற்கான வீடியோவும் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.